ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே தூர தேசத்திலிருந்து மலேசியா, மற்ற சிங்கப்பூர், மற்ற வெளிநாடுகளிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உலகம் எங்கும் பார்த்து கொண்டிருக்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நாம் நேரடியாய் செய்திக்கு நேராய் போகலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் 103வது சங்கீதம் 10வது வசனத்தை நாம் வாசிக்கலாம். அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமலும் இருக்கிறார். ஆம், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமல் இந்த நாளிலே நம்மை நேசித்து கொண்டிருக்கிறார். நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமலும் இருந்து கொண்டிருக்கிறார். அவருடைய கிருபை பெரியதாக இருக்கிறது என்று சொல்லி இந்த வேத வசனம் நமக்கு காண்பிக்கிறது. ஆம், நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக அவர் செய்திருந்தார் என்று சொல்லியிருந்தால், அவர் செய்திருந்தால் நம்முடைய வாழ்க்கை ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போயிருக்கும். இதனால் வரைக்கும் ஆண்டவருடைய கிருபை, தயவு, அவருடைய அன்பு நம்மை தாங்கி கொண்டிருக்கிறது. ஏன் அவர் நம்மை தாங்கி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், ஒருவனும் கெட்டு போகிறது தேவனுக்கு சித்தமில்லை என்பதனாலே ஆண்டவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமலும் இதுவரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறார் என்பதை நீங்களும் நானும் நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். அதனால தான் சங்கீதம் 103:12 சொல்லுகிறது, மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாக அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார் என்று சொல்லி எழுதியிருக்கிறது. இன்றைக்கு பாவங்கள் உங்களை விட்டு நீங்கள் விலக்கிக் கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் உங்களிடத்திலே விசுவாச குறைச்சல் இருக்கிறது, விசுவாச குறைவு இருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். நம்முடைய தேவன் நம்முடைய பாவங்களை அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அவர் அதை கவனிக்காமல் விட காரணம் என்னவென்று சொன்னால், மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமாய் இருக்கிறதோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார் என்ற அந்த விசுவாசம் உங்களுக்குள்ளே இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் பாவத்தை விட்டு விலக முடியும். ஓ, என்னால் பாவத்தை விட்டு வெளியே வர முடியவில்லை. ஓ, என்னால் சாபத்தை விட்டு வெளியே வர முடியல, கோபத்தை விட்டு வர முடியல, விபச்சாரத்தை விட்டு வர முடியல, செல்போனினுடைய பாவங்களை விட்டு வர முடியவில்லை. ஓ, ஏராளமான சிந்தனையிலிருந்து வெளியே வர முடியலை, கெட்ட கனவுகளிலிருந்து வெளியே வர முடியல, இவையெல்லாம் பாவமாக எனக்கு தெரிகிறது என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். அவையெல்லாம் உண்மைதான். ஆனாலும் நீங்களும் நானும் மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரம் அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார் என்று சொல்லி நாம் விசுவாசிக்க வேண்டும். நீங்கள் விசுவாசித்தால் விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும், எல்லாம் கூடும் என்று நாம் பார்க்கிறோம். நம்முடைய பாவம் நம்மை விட்டு விலகினது என்று சொல்லி நாம் விசுவாசிப்போம் என்று சொன்னால் நாம் இன்னும் ஆண்டவரோடு சேர்வதற்கு அது பாக்கியமாக இருக்கும். ஒருவேளை பாவம் என்னை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது, நான் அதிலேயே சிக்கி கொண்டிருக்கிறேன் என்று நீங்கள் விசுவாசித்தால் பாவம் அப்படியே உங்கள் வாசப்படியிலே படுக்கும். ஒருவேளை நீங்கள் ஆண்டவர் சொன்னதை போல மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார் என்ற வசனத்தை நான் விசுவாசிக்கிறேன் என்று சொன்னால் பாவம் உங்களை விட்டு விலகும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என் நம்பிக்கை எனக்கு என்ன தேவை என்பதை நாம் புரிந்து கொள்வோம். அப்பொழுதுதான் நம்முடைய பாவங்கள் நம்மை விட்டு விலகுவதற்கு அது ஏதுவாக அமைகிறது. அதனால தான் 1 யோவான் 1:9 சொல்லுகிறது, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால், முதலாவது நம்முடைய பாவங்கள் நம்மை விட்டு விலகினது என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். இரண்டாவது நாம் செய்ய வேண்டிய காரியம், நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால், 1 யோவான் 1:9 சொல்லுகிறது, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். முதலாவது நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார் என்ற விசுவாசம் நமக்கு வேண்டும். இரண்டாவது நம்முடைய பாவங்கள் நம்மை விட்டு போக வேண்டும் என்று சொன்னால் நாம் அறிக்கை செய்ய வேண்டும். அறிக்கை செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய அறிக்கை, இல்லைங்க நான் இன்னும் பரிசுத்தம் ஆகலை, பரிசுத்தம் ஆகலை, பரிசுத்தம் ஆகலை, நான் பாவி பாவி என்று நீங்கள் சொல்லிக்கொண்டே இருப்பீர்கள் என்று சொன்னால் பாவம் உங்கள் வாசப்படியிலும் உங்கள் இருதயத்தையும் ஆட்கொள்ளும். ஆனால் நான் பரிசுத்தவான், நான் கர்த்தரோடு சேருவேன், நான் இன்னும் ஒரு அடி முன்னேறி செல்லுவேன் என்று சொல்லி நீங்கள் விசுவாசித்தால், நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார் என்று நாம் விசுவாசித்தால் கர்த்தர் நமக்கு அதன்படியே நம்முடைய பாவங்களை நீக்க அவர் வல்லவராயிருக்கிறார். அதனால தான் மத்தேயு 18:21, 22 சொல்லுகிறது, அப்பொழுது பேதுரு அவரிடத்திலே வந்து, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாக குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்? 7 தரம் மட்டுமோ என்று கேட்டான். அதுக்கு அவர் சொன்னார், இயேசு சொல்லுகிறார், அதற்கு 7 தரம் மாத்திரமல்ல, 7 70 தரம் மட்டும் என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம், நம்முடைய பாவம் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கும் பொழுது மற்றவர்களுக்கு நாம் மன்னிக்காமல் போனால் அதுவே நமக்கு பாவமாக வருகிறது என்பதை நாம் உணர வேண்டும். எல்லாரையும் மன்னித்து விட்டு நம்முடைய வேலையை நாம் செய்து நாம் இன்னும் ஒரு படி முன்னேறுவோம் என்று சொன்னால், ஆண்டவர் பேதுருவிடத்திலே சொன்னதைப் போல 7 தரம் மாத்திரமல்ல, 7 7 தரம் உன்னுடைய வாழ்க்கை முழுவதிலும் நீ பாவத்தை மன்னி என்று சொல்லி மற்றவர்களுக்காக நீ மன்னி என்று சொல்லுகிறார். பாருங்க, நம்மிடத்திலே இருக்கிறது ஒரு பாவம், மற்றவர்களுக்கு நாம் மன்னியாமல் இருக்கிற சுபாவமே அது ஒரு பாவம். ஆகவே நாம் மற்றவர்களுக்கு மன்னித்து நாம் தொடர்ந்து ஓட வேண்டும். அதனால தான் 1 யோவான் 3:8-9 சொல்லுகிறது, பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதலால் பாவம் செய்கிறான்.
பிசாசனுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கு தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பாருங்க, உங்களுடைய பாவங்களையும் என்னுடைய பாவங்களையும் செய்ய தூண்டுவது யார் என்று சொன்னால் பிசாசு என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் பிசாசானவன் ஆதி முதலாய் இந்த காரியங்களை செய்து கொண்டுதான் இருக்கிறான். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். அவன் பிசாசுக்கு ஏற்ற கனிகளை கொடுக்கிறான். நீங்களும் நானும் பாவத்திலே நாம் பிறக்கவில்லை, பாவம் நம்மிடத்திலே பிரவேசிக்கவில்லை, பாவம் நம்மை விட்டு விலகினது என்பதை நாம் விசுவாசித்து வாழுகிறோம். 1 யோவான் 3:9 சொல்லுகிறது, தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது, அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். நீங்களும் நானும் தேவனால் பிறந்தவர்கள் என்பதை உணர்ந்து தொடர்ந்து நாம் கர்த்தரோடு கூட இணைந்து நாம் ஓடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அவருடைய கரம் நம்மோடு கூட இருப்பதாக. தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. முதலாவது பாவத்தை நீங்கள் விடுவதற்கு மிக முக்கியமான ஒரு காரியம் இருக்கிறது. மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார் என்ற விசுவாசம் உங்களுக்கு இருக்க வேண்டும். இரண்டாவது, நீங்கள் நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லி இரண்டாவது பாவ அறிக்கை செய்து நாம் விட்டுவிட வேண்டும். மூன்றாவது, மற்றவர்களுடைய காரியங்களிலே நாம் பாவத்தை மன்னிக்க வேண்டும். நாலாவது, நம்முடைய காரியத்திலே பாவம் செய்கிறோம், பிசாசினால் உண்டாயிருக்கிறான் என்ற எண்ணத்தோடு நான் பாவத்திலே பிறக்கக்கூடாது, பிசாசோடு வேலை செய்யக்கூடாது என்று சொல்லி நாலாவது பாவத்தை நாம் வெறுக்க வேண்டும். ஐந்தாவது, தேவனால் பிறந்தவன் எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது, அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான் என்ற நம்பிக்கையிலே நாம் வாழ்வோம் என்று சொன்னால் பாவம் நம்மை விட்டு விலகும். பாவம் விலகுவதற்கு இதுவே தேவ வசனமாகும். இதை நாம் பிடித்து கொண்டு தொடர்ந்து ஓடினால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஏராளமான செய்திகள் உண்டு. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அதன்படி நாம் வழி நடக்கலாம். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாராக. நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளிலே நாங்கள் பாவத்தை எப்படி விடுவது என்பதை ஆண்டவரே கர்த்தாவே உணர்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜனத்துக்கும் முதலாவது பாவம் நம்மிடத்திலே இல்லை என்பதை விசுவாசித்து விட வேண்டும். இரண்டாவது, பாவம் இருக்கிறதை அறிக்கை செய்து விட வேண்டும். மூன்றாவது, கர்த்தாவே மற்றவர்களுக்கு மன்னிக்க வேண்டிய இடத்திலே மன்னிக்க வேண்டும். நான்காவது, ஆண்டவரே பிசாசவன் ஆதி முதலாய் பிசாசானவன் பாவத்தை தூண்டுகிறான் என்ற எச்சரிக்கையோடு வாழ வேண்டும். ஐந்தாவது, நாங்கள் தேவனால் பிறந்தவர்கள் இருக்கிறோம் என்பதை உணர்ந்து வாழ உதவி செய்யும். ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you, God bless you, God bless you.